Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலில் மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் கருப்பு கொண்டக்கடலையை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்டா மட்டன் குழம்பே எதிர்பார்க்க மாட்டாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ்லாம் செஞ்சோம்னா அதுக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் என்னோடய சேனல் லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு 5 முந்திரி சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு 5 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கங்க. அடுத்ததாக 15 பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அடுத்ததாக நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு குழம்பு குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க. அதுக்கு மேலே வேண்டாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா ஆற வச்சுட்டு நைஸாக அரைச்சிட்டு வரணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரே ஒரு பேலீஃப் சேர்த்திக்கலாம். 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கல்பாசி சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். பெரிய வெங்காயம் வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வந்து பொடுசாக வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. அடுத்ததாக 3 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் கரைஞ்சி வதங்கணும்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு வதக்கணும்னா தக்காளி சீக்கிரம் கரைஞ்சி வதங்கிரும். அடுத்ததாக நம்ம பொடி சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துல, ஏன்னா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிருக்கேன்.
ரொம்ப காடியாக இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது. அதனால் பொடியெல்லாம் சேர்த்துட்டு இது மாதிரி தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசால் பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அது சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு சுண்டல் எடுத்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். இதை நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுண்டல் வந்து 8 ஹவர்ஸாவது மினிமம் ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்லா வெந்து வரும். இது நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் மிக்சியை கழுவிட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு மட்டும் இப்போ தண்ணி சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால தண்ணி விட்டு வரும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நான் ஒரு 4 விசில் விட்டு எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. 4 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் அடங்கின பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சுண்டல் நல்லா வெந்திருந்தது. குழம்பு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது. இந்த கன்சிஸ்டன்சி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம்.
அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்தி நல்லா நெய்யில் காய்ச்சிட்டு இது மேலே விட்டுக்கலாம். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த கன்சிஸ்டன்சி எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஃப்ரைட் ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.